அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்களுடன் இன்றைய ராசி பலன்களை துவங்கலாம். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷராசி அன்பர்களே, இன்றைய உங்களுக்கான பலன்கள். இன்று உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிட்டும் நாளாக அமைகிறது. பண விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் நாளாக இன்றைய தினம் உள்ளது. அதிர்ஷ்ட எண் மூன்று, திசை வடக்கு, நிறம் சிவப்பு. இன்று உங்களுக்கு உதவும் ராசிக்காரர்கள் சிம்ம ராசியும் தனுசு ராசியும். இன்று உங்களுக்கு உதவ வேண்டிய ராசிகள் கும்ப ராசியும் கன்னிய ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து நாற்பத்தைந்து வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஆண்டாள் நாச்சியார். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ஆண்டாளே சரணம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் துளசி மாலையை வீட்டில் வைத்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் பண வரவு நிதி நிலையில் ஒரு சீரான முன்னேற்றம் உள்ள நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைவில்லாத நாளாய் இருக்கும். பழைய சிக்கல்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து ஓரளவிற்கு மன நிம்மதியை தரும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, திசை மேற்கு, நிறம் பச்சை. இன்று உங்களுக்கு உதவி செய்யும் ராசிக்காரர்கள் கடக ராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷ ராசியும் விருச்சிக ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் காமாட்சி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் காமாட்சியே நமக. இன்றைய உங்களின் பரிகாரம் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும் நாளாக உள்ளது. நண்பர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும் நாள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் சாத்தியப்படும் நாளாய் உள்ளது.
அடுத்ததா மிதுன ராசி அன்பர்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஐந்து, திசை கிழக்கு, நிறம் மஞ்சள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் கும்பராசி. நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் மகர ராசியும். இன்றைய தினம் உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு முப்பது முதல் பத்து மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சக்கரத்தாழ்வார். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் திருமால் கோவில்களுக்கு துளசி மாலை சமர்ப்பித்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய முயற்சிகளில் நல்ல பலன் காணும் நாளாய் அமைகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பணவரவு உங்களை தேடி வரும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, திசை மேற்கு, நிறம் வெள்ளை. இன்று உங்களுக்கு உதவும் ராசிகள் ரிஷப ராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கன்னி ராசியும் துலாம் ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது வரை. அதிர்ஷ்ட கடவுள் மீனாட்சி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மீனாட்சியே சரணம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிறு பறவைகளுக்கு உணவு வையுங்கள், நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும் நாளாய் உள்ளது. எதிரிகளின் பகை முடித்து வெற்றி காணும் நாளாய் உள்ளது. நீங்க எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாய் இன்றைய தினம் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, திசை வடகிழக்கு, நிறம் ஆரஞ்சு நிறம். இன்று உங்களுக்கு உதவும் ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும்.
இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் முருகனின் வேல். முருகனின் வேலை வணங்க நல்ல நாளாய் அமைகிறது. இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. இன்றைய உங்களின் பரிகாரம் சிவப்பு நிற மலர்களை சமர்ப்பித்து இறைவனை வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாளாய் உள்ளது. மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். என்னதான் இன்னைக்கு சிரமங்களை சந்தித்தாலும் இறுதியில் வெற்றி கிடைக்கும் நாளாகவே உள்ளது. நல்ல முன்னேற்றத்துக்கு உண்டான நாள். இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண் ஏழு, திசை தென்கிழக்கு, நிறம் நீல நிறம். இன்று உங்களுக்கு உதவும் ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களும் ரிஷப ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுன ராசிக்காரர்களும் கும்ப ராசிக்காரர்களும். இன்றைய உங்களின் நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. அதிர்ஷ்ட கடவுள் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் இறைவனுக்கு இளநீர் அபிஷேகம் செய்ய நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத வருமானத்தை எதிர்பார்க்கலாம். உறவினர்களிடையே மன மகிழ்ச்சி ஏற்படும் நாள். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும் நாள். அதிர்ஷ்ட எண் எட்டு, திசை வடமேற்கு, நிறம் தங்க நிறம். உங்களோடு இணைந்து உங்களுக்கு நன்மை புரியும் ராசிக்காரர்கள் மிதுன ராசியும் கும்ப ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் மகர ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பத்து பதினைந்து முதல் பதினொன்று முப்பது வரை. அதிர்ஷ்ட கடவுள் ரங்கநாத பெருமாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நாராயணா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோவிலுக்கான பிரசாதத்தை அன்னதானமாய் வழங்குங்கள், நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தடைப்பட்ட வேலைகள் யாவும் நிறைவேறும் நாள். பழைய சிக்கல்கள் யாவும் நீங்கி மன அமைதி கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் நான்கு, திசை தென்மேற்கு, நிறம் கருப்பு நிறம். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபராசியும் துலாம் ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு முப்பது முதல் ரெண்டு மணி வரை. அதிர்ஷ்ட கடவுள் காளியம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் காளியே சரணம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ராகுகால பூஜையில் காளியம்மன் கோவிலில் கலந்து கொள்ள நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததான் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பணவரவு அதிகரிக்கும் நாளாக உள்ளது. தொழிலில் நல்ல லாபம் உண்டு. ஆரோக்கியம் சீராக முன்னேறும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, திசை வடகிழக்கு, நிறம் பொன் நிறம். இன்றைய ராசிகள் உங்களுக்கு உதவு உதவுபவர்கள் மேச ராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கும்பராசியும் விருச்சிக ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு முப்பது வரை. அதிர்ஷ்ட கடவுள் துர்கா பரமேஸ்வரி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் துர்க்கையாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கடவுள் சன்னதிக்கு பாலாபிஷேகத்திற்கு தேவையான பாலினை வழங்க நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மதிப்பும் மரியாதையும் உயரும் நாளாக உள்ளது.
விரும்பிய பலனை அடையும் நாளாக உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஐந்து, திசை கிழக்கு, நிறம் சாம்பல் நிறம். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னிராசியும் ரிஷபராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுன ராசியும் கடகராசியும். இன்றைக்கான உங்களின் நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஐயனார். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஐயனாரே சரணம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பசித்தோருக்கு உணவு வழங்க நன்மை உண்டாகும் நாளாக உள்ளது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய உறவுகள் உருவாகும் நாளாக உள்ளது. தொழிலில் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் நாளாக உள்ளது. பயணத்தில் நன்மை உண்டாகும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, திசை மேற்கு, நிறம் நீல பச்சை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசியும் துலாம் ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் தனுசு ராசியும் கன்னி ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது நாற்பத்தைந்து முதல் பதினோரு மணி வரை. அதிர்ஷ்ட கடவுள் மாரியம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மாரியம்மே சரணம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிறு பிள்ளைகளுக்கு தின்பண்டங்கள் வாங்கித்தர நன்மை உண்டாகும் நாளாக உள்ளது. அடுத்ததாய் நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் அமைதி நிலவும். சிக்கல்கள் யாவும் நீங்கும் நாளாக உள்ளது. உடல் ஆரோக்கியம் மேம்படும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஏழு, திசை வடக்கு, நிறம் இளம் சிவப்பு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசியும் விருச்சிக ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் துலாம் ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் இரண்டு முப்பது முதல் நான்கு மணி வரை. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் கடவுள் வீரபத்திரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் வீரபத்ரா சரணம்.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவாலயம் சென்று விளக்கேற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடன். நன்றி, வணக்கம். அப்புறம் நம்மளோட வீடியோவில் ராசி பலன் பார்க்குறவங்களாம் கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் தகவல் கொடுங்க. ஏன்னா அதிகப்படியான வியூஸ் வர வர தான் நாமளும் ஆர்வமாக உங்களுக்கான தகவல்களை இடைநிற்காமல் கொண்டு வந்து சேர்க்க முடியும். அதனால் எனக்கும் உதவியாக இருக்கும், உங்களுக்கும் உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.